கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். என்னவென்றால், 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு அருமையான சகோதரி வலைத்தளம் மூலமாக ஒரு கமெண்ட்ல என்னிடத்துல கேட்டிருந்தாங்க, பிரதர், ஞானஸ்தானத்தை பற்றி ஏதாச்சும் குறிப்பு சொல்லுங்க, ஞானஸ்தானம் என்றால் என்ன என்று என்னிடத்தில் கேட்டார்கள். அருமையான சகோதரி, இது உங்களுக்காகத்தான். இது ஏதோ என்னுடைய சுயமாகவோ அல்லது நான் இதை சித்தரித்த ஒரு கதையோ கிடையாது. இது வேதாகமத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு முக்கியமான குறிப்பு. மாத்திரமல்லாமல் இது ஆண்டவரிடத்தில் நான் கடந்த இரவு முழுவதும் ஆண்டவரிடத்தில் நான் ஜெபித்து ஆண்டவர் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சில வார்த்தைகளும் கூட, இது பர்சனலாக என்னுடைய வாழ்க்கையில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயமும் கூட. என்னுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு மாற்றப்பட இந்த ஞானஸ்தானம் எனக்கும் ஒரு புதிய வழியாய் இருந்தது. அதை தான் உங்களுக்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு ஞானஸ்தானம் என்பது இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அல்ல, இன்றைக்கு அநேக உலக பிரகாரமான மனிதர்களுக்கும் இன்றைக்கு இது ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. ஞானஸ்தானம் என்றால் என்ன? நாம் ஏன் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும்? ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பலர் இதை ஒரு சடங்காகவே இன்றைக்கு பார்க்கிறார்கள். ஞானஸ்தானத்தை இன்றைக்கு பலர் இதை ஒரு சடங்காகவே பார்க்கிறார்கள். ஆம், இன்றைக்கு அநேக மக்களுடைய ஒரு கேள்வி என்னவென்றால், ஐயோ அந்த சர்ச்சுக்கு போகாதீங்க, கிறிஸ்துவனா மாறாதீங்க, ஏன்னா நீங்க கிறிஸ்துவனாவோ அல்லது அந்த சர்ச்சுக்கு நீங்க அந்த ஆலயத்துக்கு போனா அவங்க அங்க ஒரு சடங்கு செய்யறாங்க, அந்த சடங்கு தான் இந்த ஞானஸ்தானம். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஞானஸ்தானம் என்பது இது ஒரு சடங்கு அல்ல. ஆனால் வேதத்திலிருந்து ஒரு சில குறிப்புகள் சொல்லுகிறது. வேதாகமம் இதை ஒரு கட்டளையாகவும் ரட்சிப்பின் அங்கமாகவும் இதை காட்டுகிறது. இது ஒரு கட்டளையாகவும் இதை ரட்சிப்பின் அங்கமாகவும் தான் இதை வேதம் நமக்கு காட்டுகிறது. இதற்காக நமக்கு புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சில வேத வசனங்கள் நமக்கு மத்தேயு எழுதின நூலிலிருந்து, அப்போஸ்தலர், ரோமர், 1 பேதுருவிலிருந்து ஒரு சில காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் உங்களுக்கு வேத வசனத்தின் அடிப்படையாக நான் உங்களுக்கு இதை நான் நிச்சயம் நான் இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் அதை கொடுப்பேன். இதை நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு உங்களுடைய கேள்வி, ஏன் நாம் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும்? ஒரு தனி மனிதன் ஏன் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது நீரில் அவன் ஞானஸ்தானம் எடுக்கப்படுகிறான்? நீரில் ஞானஸ்தானம் எடுப்பது என்பது, நீரில் மூழ்குவது பழைய மனிதனின் மரணம். அதாவது நீரில் மூழ்குவது நம்முடைய பழைய கெட்ட சுபாவங்களின் மரணத்தை குறிப்பிடுகிறது. ஆனால் நீரிலிருந்து மேலே வருவதென்பது புதிய வாழ்க்கையின் ஆரம்பமாய் மாறிவிடுகிறது. வேதம் சொல்லுகிறது, பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்று. ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பழைய கெட்ட மனிதனின் சுபாவம் தண்ணீரில் மூழ்கும் பொழுது மரணித்து அவன் எழும்பொழுது ஒரு புதிய மனிதனாய் அவன் தோன்றுகிறான். அதுதான் நீரில் நாம் ஞானஸ்தானம் கொடுப்பதின் ஒரு அடையாளம்.
இந்த ஞானஸ்தானம் கொடுப்பது, அதாவது இந்த நீரில் ஞானஸ்தானம் கொடுப்பது என்பது என்னென்ன அறிகுறிகள், ஒரு தனி கிறிஸ்தவ வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் உருவாகிறது என்பதை நான் உங்களுக்கு ஒரு குறிப்பாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது வேதாகமத்தில் இருந்தால் நான் உங்களுக்கு ஒரு குறிப்பாய் தனித்தனியாக இதை நான் எடுத்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவது காரியங்கள் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். முதலாவது, ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்துவின் கட்டளை. இரண்டாவது, பாவ நிவாரணத்தின் சாட்சி. மூன்றாவது, புது வாழ்க்கையின் ஆரம்பம். நான்காவது, நல் மனசாட்சியின் வாக்குறுதி. ஐந்தாவது, பழைய பாவ வாழ்க்கையின் மரணம். ஆறாவது, விசுவாசத்தோடு சேர்ந்து ரட்சிப்பை அடையும் வழி. நான் மறுபடியுமாய் கூட நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவது, ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்துவின் கட்டளை. இரண்டாவது, பாவ நிவாரணத்தின் சாட்சி. மூன்றாவது, புது வாழ்க்கையின் ஆரம்பம். நான்காவது, நல் மனசாட்சியின் வாக்குறுதி. ஐந்தாவது, பழைய பாவ வாழ்க்கையின் மரணம். ஐந்தாவது, விசுவாசத்தோடு சேர்ந்து ரட்சிப்பை அடையும் வழி. இதுதான் ஞானஸ்தானம். நாம் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது இத்தகைய மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். வருகின்ற ஒரு காரியத்திற்காக தான் இந்த ஞானஸ்தானத்தை நாம் எடுக்கின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஞானஸ்தானம் என்பது இது ஒரு உடல் சுத்தம் மாத்திரம் அல்ல, ஆனால் இது தேவனுக்கு கீழ்ப்படிதல் மற்றும் நல் மனசாட்சின்னு இது ஒரு வாக்குறுதி. இன்றைக்கு நிறைய பேருடைய கேள்வி, இந்த ஞானஸ்தானம் என்பது உடல் சுத்தம் மாத்திரம்தானா? இந்த ஒருவேளை நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறதுனால ஞானஸ்தானம் நம்ம தண்ணீர்ல மூழ்கிட்டு நம்மளுடைய பழைய அழுக்கு எல்லாமே முடிஞ்ச உடனே நம்ம பரிசுத்தவானா நம்ம மாறிடுவோமா என்று உங்களுக்கு கேள்விகள் இருக்கலாம். ஆனால் இது கிடையாது. ஞானஸ்தானம் என்பது இது ஒரு உடல் சுத்தம் மாத்திரம் அல்ல, தேவனுக்கு கீழ்ப்படிதல் மற்றும் நல் மனசாட்சியின் இது ஒரு வாக்குறுதி. நாம் ஞானஸ்தானம் எடுப்பதனால் ஆண்டவருக்கு நம்ம ஒரு நல்ல மனசாட்சி உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் நாம் மாறுகிறோம். ஏனென்றால் அதற்கு தான் உங்களுக்கு முன்பதாகவே நான் சொன்னேன், பழைய சுபாவங்கள் மரித்து புதிய சுபாவங்கள் நமக்குள்ள வருகிறது. பழைய மனிதனின் அழுக்கு, அதாவது பழைய சுபாவத்தின் அழுக்கு நம்முடைய சரீரத்திலிருந்து அகப்பற்று புதிய தோற்றம் உள்ள ஒரு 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 மனிதனை ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்துல நமக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, நீரில் மூழ்குவது என்பது அதாவது மனிதனின் மரணம். ஆம், இன்றைக்கு நீரில் மூழ்குவது என்பது மனிதனின் பழைய சுபாவ கெட்ட சுபாவத்தின் மரணம். ஆனால் நீரிலிருந்து எழுவது என்பது அவன் அதாவது புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். ஒரு தனி மனிதன் அவன் நீரில் ஞானஸ்தானம் எடுத்து பிற்பாடு அவன் நீரிலிருந்து எழும்பொழுது அவனுடைய பழைய சுபாவத்தை களைந்து ஆண்டவர் அவனுடைய கெட்ட அழுக்கை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு அவனுடைய உள்ளார்ந்த ஆத்மாவை சுத்தப்படுத்தி அவன் ஒரு புதிய சிருஷ்டியாய் அவன் உருவாக்கப்படுகிறான்.
அதுதான் வேதத்தில் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பழையவைகள் ஒழிந்து அவன் நீரிலிருந்து எழும் பொழுது அவன் புதிய ஒரு மனிதனாய் உருவாகிறான். இந்த புதியவனாய் உருவாகும் பொழுது இதை நீர் அவனை சுத்திகரிப்பதில்லை, அல்லது நீருக்குள் இருக்கிற தன்மை அவனை புதிய மனிதனாய் சுத்திகரிப்பதில்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளையை நாம் கை கொள்ளுகிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த ஒரு நியாயப்பிரமாணத்தை நாம் கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்முடைய சரீரத்தை மாத்திரமல்ல, உள்ளார்ந்த ஆத்மாவையும் நமக்கு சுத்தப்படுத்துகிறார். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஞானஸ்தானம் என்பது நம் பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து சுத்திகரிக்கப்பட போகிறோம் என்ற வெளிப்படையான இது ஒரு சாட்சியும் கூட. நாம் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது இந்த உலகத்திற்கும் இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கும் நாம் வெளிப்படையான ஒரு சாட்சியை நாம் அறிவிக்கிறோம். நான் ஒரு புதிய மனிதனான் மாறிவிட்டேன், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், கிறிஸ்து என்னை ஆசீர்வாதமாய் என்னை ரட்சித்து விட்டார் என்று வெளிப்படையான ஒரு மக்களுக்கு இது ஒரு சாட்சி இந்த ஞானஸ்தானம் என்பது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஞானஸ்தானம் என்பது மனிதனின் யோசனை அல்ல, இது கிறிஸ்துவின் கட்டளை. இது ஞானஸ்தானம் என்பது நீங்கள் நினைக்கலாம், இது ஒரு பாஸ்டருங்க சொல்றதுனால தான், இன்னைக்கு ஊழியக்காரர்கள் சொல்வதனால் நான் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றதுனால தான் நான் ஞானஸ்தானம் எடுப்பேன் என்று நீங்கள் இப்படி நினைக்க கூடாது. ஞானஸ்தானம் என்பது மனிதர்களுடைய கட்டளை அல்ல, தேவனுடைய கிறிஸ்துவின் கட்டளை. இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளை, இது மனிதர்களுடைய யோசனை கிடையாது. எனக்கு அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு நான் இதில் கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு பாயிண்ட்டும் நிச்சயம் உங்களுடைய ஆழ் மனதில் தொற்றுக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இதை நான் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏன் ஒரு மனிதன் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும்? ஆண்டவருடைய இந்த கட்டளையின் கீழ்ப்படிதலினால், அதாவது ஞானஸ்தானத்தின் கட்டளையினால், கட்டளை கீழ்ப்படிதலினால் நமக்கு கிடைக்கிற ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், கிறிஸ்துவின் கட்டளை, அதாவது ஞானஸ்தானம் என்பது கிறிஸ்துவின் கட்டளை, பாவ நிவாரணத்தின் சாட்சி, புது வாழ்க்கையின் ஆரம்பம், அதாவது நல் மனசாட்சியின் வாக்குறுதி, பழைய வாழ்க்கைக்கு ஒரு மரணத்தை ஏற்படுத்துதல், ஆறாவது விசுவாசத்தோடு சேர்ந்து ரட்சிப்பை அடையும் வழி. என அன்புக்குரியவர்களே, நான் சொன்னது நிச்சயம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது என்னுடைய வார்த்தையோ, மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இது நான் என்னுடைய சுயமாய் நான் சிந்தித்த காரியமோ அல்லது என்னுடைய வாயிலிருந்து வந்த காரியமோ கிடையாது. இது நான் வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு சில வார்த்தை இதை நான் உங்களுக்கு ஒரு அவுட்லைனாக இதை நான் கொடுத்திருக்கிறேன். இதுதான் நிச்சயம் இப்படிப்பட்ட இந்த ஒரு வசனம் உங்களை தொடும் என்று விசுவாசிக்கிறேன். இதை நிச்சயம் நீங்கள் இதை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாதவர்களுக்கும், இதை அந்நிய புறஜாதி மக்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஞானஸ்தானம் என்ற ஒரு கேள்விக்கு நிச்சயம் இது ஒரு பதிலாக இருக்கும். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது போன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கேள்விகள், நிச்சயம் வேதாகமத்திலிருந்து ஏதாவது கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் எங்களுக்கு நிச்சயமாக இந்த கமாண்ட் மூலியமாக நீங்கள் தெரிவிக்கலாம்.
நீங்கள் இந்த வலைபேசியிலே உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நிச்சயம் உங்களுடைய நீங்கள் கமெண்ட் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு வீடியோஸிலும் நீங்கள் கேட்கிறது போல் நான் நிச்சயம் அதற்கான ஒரு ஆண்டவருடைய ஒரு ஞானத்தினால் நான் உங்களுக்கு நீங்கள் கேட்பதை நிச்சயம் நான் உங்களுக்கு கொடுப்பேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.